ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டோம். என்ன சமைக்க போகிறோம்னு இப்போ தான் சொன்னேன், சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறோன்னு. பாருங்கள், இதுதான் சங்கரா மீன். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இதை தான் நம்ம வந்து கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மீனை வந்து நம்ம வறுக்க போகிறோம். எறா, இப்போ எறா வந்து க்ளீன் பண்ணணும், இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதை இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரெண்டு டிஷ்ஷு நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு இன்றைக்கி பார்க்குறோம். ஓகே, சங்கரா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் 2 சின்ன சைஸில் இருந்ததுனால 2, பெருசாக இருந்தால் 1, 2 தக்காளி பழம், பூண்டு ஒரு 4-5 பல்லு வந்து தட்டி வச்சுருக்கேன். மாங்காய் 2 இருக்குது, ஆனால் ஒன்றே போதும், நாங்கள் ஒன்று தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்கி வந்ததுனால ரெண்டுத்தையும் வச்சுட்டாங்க. பச்சை மிளகாய் 2, இது லாஸ்ட்டாக தான் தேவைப்படும். பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு எல்லோரும் மாங்காய் போடுவாங்க, கத்திரிக்காய் போடுவாங்க. நாங்கள் வந்து சங்கரா மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் போடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் வச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்கிறேன். புளி நீங்கள் சொல்கிற மாதிரி எலுமிச்சம்பழ சைஸுக்கு ஒரு எலுமிச்சம் சைஸுக்கு ஒரு உருண்டை புளி. வாங்க, இதை வந்து எப்படி குழம்பு தாளிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குழம்பு வைக்கிற பேன் வச்சு அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ பேன் சூடான உடனே இதில் நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில். லைட்டாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போடணும்னு அவசியம் இல்லை, ஆனால் லைட்டாக அது எண்ணெய் சூடு ஏறிடுச்சான்னு நம்ம செக் பண்ணுறதுக்காக. பாருங்கள், வெந்தயம் இல்லை வெந்தயம். வெயிலுக்கு வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், அதனால கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டிருக்கோம். வெந்தயம் வந்து மீன் குழம்புக்கு வெந்தயமும் அதே மாதிரி சாம்பாருக்கு வெந்தயம் போட்டு தாளிக்கலாம். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, அடிக்கிற வெயிலுக்கு குளு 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 குளுன்னு. அதனால எந்த சமையல்னாலும் தாளிக்கிறதுக்கு வெந்தயம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஜீரகம், ஜீரண சக்திக்கு ஜீரகம், அது கூட வடகம், கட் பண்ணி வச்ச வெங்காயம், இதை லைட்டாக வதக்கிக்கணும். வெங்காயத்தை ரொம்ப வதக்கணும்னு இல்லை, பாதி அரை வெக்காடுக்கு வதக்கிக்கணும். பூண்டு, தட்டி வச்ச பூண்டு, இதை எண்ணெயில் நல்லா வதக்கணும். இது கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காயும் இது கூடயே போட்டுடணும். தக்காளி வதங்கக்குள்ளேயே அதுவும் நல்லா வதங்கிடும். இது எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. அதுக்கப்புறம் நம்ம கொதிச்சதுக்கப்புறம் மீதி உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கணும்.
ஆஹா! என்னம்மா ஏதோ வாசனை வருது?
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுது. முருங்கைக்காய் போட்டது வாசனை தனியாக வருது.
ஆ. அதான் உக்காந்துன்னு இருக்கேன். எனக்கு அப்படியே வாசனையா அடிக்குது. அதான் ஓடி வந்துட்டேன்.
அதில் இந்த வடகம் போட்டு தாளிச்சோம்ல, வெந்தயம் வடகம், அது நல்ல ஃப்ளேவராக இருக்குது.
அப்பா! ம்.
இப்போ வந்து லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம்.
இருக்கும். ஆ. ஆ. வாசனையா இருக்குமா பார்க்கவே. நீங்க எப்ப அதுவும் இல்லாம எனக்கு புடிச்ச சங்கரா மீன் குழம்பு வைக்கிறீங்களா? எனக்கு இன்னும் ஆர்வமா இருக்கு.
இது கார மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம்.
ஆ ஓகேம்மா.
ம், பரட்டுங்க பரட்டுங்க, நல்லா பரட்டுங்க. அடுத்து என்னம்மா?
இது குழம்பு தூள் பாப்பா, வீட்டு தூள், வீட்டில் அரைச்சது.
ஆஹா, சரி.
இது ஒரு 4-5 கரண்டி போட்டு, ஸ்பூனு கரண்டி இல்லை சாரி, ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம் ம், ஸ்பூன்.
தட்டியாச்சு. அடுத்து இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றணும்.
ஓகே, ஊற்றுங்க.
இப்போ குழம்புக்கு புளி கரைச்சி குழம்புல ஊற்றணும். மிளகாத்தூள் போட்டாச்சு இல்லை, குழம்பு தூள் அரைச்சது அதை ஃப்ரை பண்ணியாச்சு.
ம் ம், சரி.
இப்போ இந்த புளியை அதில் ஊற்றணும். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குதுல்ல, இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி ஊற்றணும், கரைச்சி ஊற்றணும்.
ம், அப்படியா? சரிம்மா சரிம்மா, ஊற்றுங்க ஊற்றுங்க. செகண்ட் ரவுண்டு கொண்டு வந்துட்டிங்களா?
ஆமாம்.
ஊற்றுங்க. ஆ, இந்த மீன் குழம்புனா மட்டும் என்னவோ ரொம்ப பிடிக்குதுப்பா எனக்கும். அதுவும் சங்கரா மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குது. நான் கலக்கவா? நான் கலக்கவா? நான் கலக்கவா?
சரி, ட்ரை பண்ணு.
சிங்க சிக்காங்க சிங்க சிக்காங்க. வா, சூப்பராக இருக்குப்பா.
விளையாடுறதுக்கு தானே வந்த?
ஆ, இல்லை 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 இல்லை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்திருக்கேம்மா.
தெரியுது தெரியுது, நீ ஹெல்ப் பண்ணுற.
என்னம்மா போங்கம்மா, என்ன போய் என்ன சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா?
நல்லா குழம்பு பதத்துக்கு வந்துடுச்சா? இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சு கொதிக்க விடணும். இது கொதிக்கிற கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ஓகே, ஏன்னா பண்ண போகிறோம்?
மீன் வாஷ் பண்ண போகிறோம். மீன் வாஷ் பண்ணாதானே போட முடியும் குழம்புல.
ஆமாம் ஆமாம், க்ளோஸ் பண்ணு.
அதனால் தட்டு
ம் ம்.
முடிச்சா வேலை.
ஆ, அப்பாடி ஆத்தி, என்னம்மா இப்படி கொதிச்சுன்னு இருக்கு?
குழம்பு வேற எப்படி கொதிக்கும்?
பா, பார்க்குறப்பயே வாயெல்லாம் அப்படியே எச்சி ஊறுதுமா.
ஊறும் பாப்பா.
பத்தாத்துக்கு இந்த மாங்காய் வேற போடணுன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இந்த முருங்காவே என்னை கூப்பிடுது, வா பிரித்திகா என்னை சாப்பிடு அப்படின்னு. என்ன போடுறீங்க?
மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு போடலை,
ஓ, அதனால இப்போ கலந்துங்களா? கலக்கு கலக்குன்னு கலக்குச்சான் கலக்குச்சான். ஓகே, கலக்கியாச்சு. இனி எவ்வளோ நேரம் வேலை இருக்குமா இதில்?
இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆகிடும்.
Okay okay, I am wait பண்ணிட்டு இருக்கீங்க.
அதான் மீன் வாஷ் பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு அலசிட்டு இருக்கேன்.
ஆ ம், வறுக்க போகிறேன் நீங்கள்?
வாஷ் பண்ணணும்.
ஆ, சரி சரி. இல்லை, எனக்கு அப்படியே நவ நவான்னு அதுக்கு தான். நீங்கள் வாஷ் பண்ணுங்க, வாஷ் பண்ணுங்க.
இந்த சாப்பிடு.
ஆ, இல்லை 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 இல்லை, நான் பச்சை மீன்லாம் சாப்பிட்றது இல்லைப்பா. டாட்டா. ஏம்மா ஓப்பன் பண்ணுறீங்க?
மாங்காய் போடணும், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு.
ஓ, காட்டுங்க காட்டுங்க, அவனை காட்டுங்க. என் தலைவன் வந்துட்டான். அப்படியே இந்த மாங்காவை எடுத்து போட்டுட்டு சாப்பாடு இருக்குல்ல, அதில் புழிஞ்சு விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், வேற லெவலில் தூளாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ம் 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 ம்
மாங்காய் கொட்டை போடல?
எல்லாம் போட்டாச்சு.
ஷா, அவ்வளோதானா?
இந்த முருங்கைக்காலாம் பூ பூவாக வெந்துடுச்சு.
பச்சை மிளகா போடல?
லாஸ்ட்டாக தான் போடணும், அதை ஆஃப் பண்ண போடல.
இன்னும் முடியலையா? இன்னும் என்ன வேலை?
இதோ இப்போ மீன் போட போகிறேன்.
சரி, மீன் குழம்புல மீனே போடல, மறந்துட்டம்பா.
ம் மீன் குழம்புல மீன் போடணும்.
ம், அதுவும் சங்கரா மீன் குழம்புல சங்கரா மீன் இல்லாமலையா?
ம்
பக்கத்தில் ஏதோ சத்தம் கேட்குதே.
சங்கரா மீன்
ஓ, சொன்ன மாதிரி வறுத்துட்டு இருக்கிறீங்களா?
வரி கொஞ்சம்.
வருங்க வருங்க, சீக்கிரம் சமைச்சு முடிங்க.
சங்கரா மீன் வறுக்கெல்லாம் எப்படி மனசு கஷ்டமாயிடாது?
ஆமாம் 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 ஆமாம், அதே தான் அதே தான் அதே தான்.
நம்ம மனசு கஷ்டப்படுதோ இல்லையோ, மீனே கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் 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 ஆமாம், சீக்கிரம்.
ஐயோ நம்மளை கிரியேட் பண்ணுறியே அப்படின்னு.
சரி, இது வேறு கொதிக்கணுமா?
ஆமாம், இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
ம், சரி, கொதிக்கட்டும், நான் போய் வேலையை பார்க்குறேன். வரட்டா?
குழம்பு கொதிச்சு மீன் வந்துடுச்சு. இந்த பச்சை மிளகாவை லாஸ்ட்டாக இப்படி போடணும். போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதானம்மா?
ம்
சூப்பர். அடுத்து சோறு வைக்கல,
குழம்பு ரெடி வைக்கணும். அரிசி ஊறிட்டு இருக்கு.
ஆ
இதோ குழம்பு இறக்கிட்டு தான் சாப்பாடு வைக்கணும்.
சரி சரி. அந்த பக்கம் மீன், இந்த பக்கம் மீன் குழம்பு. ஐயோ இன்னைக்கு ஒரே குஷியாக இருக்குது. இன்னும் இறா வேற போடலையே.
யாராவது ரெடி பண்ணணும்.
ம் சரி, நான் போய் உட்காரேன், நீங்கள் ரெடி பண்ணுங்க.
ஓகேவா? ஓகே, பை பாய்.
பாய். கிருத்திகா, லஞ்ச் இன்னைக்கு sanday samayal பார்த்துருப்பீங்க. அம்மா ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வச்சிருப்பாங்க. நானும் போய் மொகம் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் இது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய வேலை வந்துச்சு, எடுக்க முடியாமல். ஆனால் அந்த க்ளீனிங் ஒர்க்லாம் பார்க்கறதுனால அந்த இறா சமைக்கிறதும் ரசம் வைக்கிறது அதெல்லாம் காட்ட முடியலப்பா. அதனால இப்போ sanday samayal போவேன். இந்த ரெசிபியும் ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் வரும், வராமலாம் இருக்காது. அதனால இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா? வாங்க சாப்பிடலாம். போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க. அதனால தான் நான் போய் மீல்ஸ் தட்டை தூக்கின்னு மாட்டேன் நான். பார்த்து போடுங்க. வாசனையாக இருக்கு என்னமோ. சீக்கிரம் சீக்கிரம், அடுத்தடுத்த ஐட்டம் நிறைய இருக்கு போலயே. ம் ம் சூப்பர் சூப்பர்.
இது சங்கரா மீன் வறுவல், இது ப்ரான்.
ம் கொஞ்சம் வைங்க.
ம்
ம் நல்லா இருக்கு பார்க்க. மீன் வறுவல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே அப்படி இருக்கு. சூப்பராக இருக்கு. எறா, இது என்னம்மா எறா கிரேவியாமா?
ம்
எறா கிரேவி, சங்கரா மீன் வறுவல், ஒயிட் ரைஸ். எடுங்க அந்த தங்கத்தை. ஓ my God, குழம்பு, சங்கரா மீன் குழம்பு. அருமையான சங்கரா மீன். இந்த சங்கரா மீன்லேயே ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்காமா? ஏன்னா வழக்கமாக ஏதாவது ஒரு பெனிஃபிட் சொல்லிட்டே இருப்பீங்க நீங்கள்.
மீன் சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லது, சாப்பிடாட்டா மீனுக்கு நல்லது.
ம் மாங்காய் மாங்காய், my super hero மாங்காய் போடுங்க. முருங்காயும் போடுங்க. ம் போதும் போதும். அடுத்து இன்னொருத்தர் இருக்காரே, என்னது?
அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் வந்து என்னன்னா, இந்த எறா ஃப்ரை பண்ணுவோம்ல, அந்த சாதம், இதுதான் பெரிய டிஷ்.
ஆ ஓ my God. ஜும்பா கலி ஜும்பா நல்லா தான் இருக்குப்பா பார்க்க. இதெல்லாம் டேஸ்ட் பண்ணுமா? ரசம் இல்லையா?
இதோ ரசம் இல்லாமலா? தக்காளி ரசம்.
ஓ வச்சிருக்கீங்க, சாப்பிட்டு சாப்பிட்லான்னு.
ஆமாம், அடுத்த சாப்பாடுக்கு.
ஆ சரி சரி.
ஓகேவா?
ஆ ஓகே, அப்போ நான் சாப்பிட்லாமா?
ம்
இன்னைக்கு மீல்ஸ் ஒரு புடி.
மீன் குழம்பு, சங்கரா மீன் ஃப்ரைவு, இது எறா தொக்கு.
நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன் ஒரு ப்ரொசீஜர். அந்த ப்ரொசீஜர் செஞ்சு காட்டுறேன் பாருங்க.
ம் ம் ம்
மாங்காய் எடுத்து புழிஞ்சிட்டு அதை இப்படி சாப்பாடை வந்து பிசைஞ்சிட்டு
ம்
அதுக்கப்புறமா இந்த வறுத்த மீன் இருக்கு இல்லையா, அது வந்து இப்படி கொஞ்சோண்டு கடை வாங்கிட்டு அப்புறம் இந்த சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டோம்னா இங்கே
ம் ம் ம்
சொல்ல வார்த்தையே இல்லை,
வார்த்தையே இல்லையா?
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அந்த டேஸ்டெல்லாம் எதாலையும் பூர்த்தி பண்ணவே முடியாது.
ஏன் இன்னைக்கு சிக்கன் செய்யலையா?
வெயில் ஜாஸ்தி இருப்பா, சிக்கன்லாம் சமைச்சோம்னா அவ்வளோதான் போயிடும். அதனால் அடுத்தடுத்து சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
ம்
கூட இறா எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. கத்திரிக்காய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பர். ஓகே உங்களுக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் sanday samayal போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி sanday samayal என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக ஒரு பிங்க் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள்.